கனடாவினுடைய ராயல் கனடியன் மவுண்டட் போலீசிலே வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு மருத்துவ பரிசோதனையின் போது முறைகேடான பாலியல் ரீதியாக மற்றும் தனிநபர்களினுடைய பிரைவேசியை மிக மோசமாக மீறுகின்ற விதமாக மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டு ஒன்று தற்போது விதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நீதிமன்றத்திலே தொடரப்பட்ட வழக்கிலே அந்த வழக்கு தொடுநரினுடைய குற்றச்சாட்டாக இதுதான் இருந்தது. குறிப்பாக பொருத்தமற்ற, அதாவது ஆர்சிஎம்பி வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்த மருத்துவர்களின் தவறான நடத்தைக்கு எதிராக தொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த வழக்கானது விண்ணப்பதாரர்களுக்கு பொருத்தமற்ற மற்றும் தேவையற்ற அல்லது முறைகேடான மற்றும் ஆக்கிரமிப்பு மருத்துவ நடைமுறைகளை மேற்கொள்வதாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. இதிலே கனடிய அரசு தரப்பானது இதற்கு ஒரு பதில் மனுவை கொடுத்திருந்தது. அதாவது கனடிய அரசு புகாரிலே குறிப்பிடப்பட்ட பொருத்தமற்ற மற்றும் தேவையற்ற, அதே போல முறைகேடான மற்றும் ஆக்கிரமிப்பு இந்த வார்த்தைகளை நீக்கவும் பொது பிரச்சனைகளை திருத்தவும் ஒரு கோரிக்கையை வைத்திருந்தது. மேலும் புகாரிலே விவரங்கள் போதுமானதாக இல்லை எனவும் இவை நியாயமான காரணத்தை வெளிப்படுத்தவில்லை எனவும் கனடிய அரசு தரப்பானது வாதிட்டிருந்தது. இந்த நிலையிலே நீதிமன்றம் ஒரு முடிவை கொடுத்திருக்கின்றது. நீதிபதி மெக்டொனால்ட் குறிப்பிட்டிருக்கின்ற விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், மருத்துவ பரிசோதனையினுடைய சூழல் தீரமாக ஆராயப்பட வேண்டும். அதேபோல தவறு செய்யப்பட்டிருந்தால் இழப்பீடு கோரிக்கைகள் நியாயமான ஒன்றாக இருக்கும். ஆர்சிஎம்பியினுடைய மருத்துவர்கள் விண்ணப்பதாரர்களுக்கு பொருத்தமற்ற நடைமுறைகள் இல்லாத மருத்துவ பரிசோதனையை வழங்குவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றனரா என்கின்ற கேள்விக்கு கனடிய அரசு கட்டாயம் பதில் வழங்க வேண்டும் போன்ற பல முடிவுகளின் அடிப்படையிலே கனடாவினுடைய அரசு தரப்பினுடைய அந்த மனுவை தள்ளுபடி செய்திருக்கின்றது. ஒட்டோவாவின் பெடரல் நீதிமன்றத்தில் நீதிபதி ஆன் மேரி மெக்டொனால்ட் அவர்களினால் ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இது உண்மையிலேயே கனடிய அரசு தரப்பிற்கு பெரும் அதிர்ச்சிகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனடிய செய்திகளுக்கான நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.